ஹலோ ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் யாரை பத்தி பேச போறோம்னா, நம்ம தாய் கிழவி. தாய் கிழவின்னு சொல்லும் போது யாரை பத்தி தெரியும்? நம்ம tiruchisadhana பத்தி வீடியோல பேச போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ண பாருங்க. கண்டிப்பா நீங்க ஃபுல்லா பாருங்க, அப்பதான் நான் சொல்லும் போதே உங்களுக்கு கண்டிப்பா சிரிப்பு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்புறம் ஏம்மா ஐயா தாய் கிழவி tiruchisadhana, ஏம்மா என்ன இப்பதான் உன் வீடியோ பார்த்தேன், ஏ என்ன இந்த ஆட்டமா இருக்கு, டங்குடிக்கா டங்குடிக்கான்னு ஆடி கிடக்க, ஆ? கழுத வயசு அறுபது வயசாகுது, இந்த ஆட்டம் எதுக்கு? இப்ப எதுவும் ஒண்ணு பிக் பாஸும் கூப்பிட போறாங்களா? பிக் பாஸ் தான் கூப்பிடலையே. ஏதாவது படத்துல நடிக்க போறியா? இல்லைன்னா சாண்டி மாஸ்டர் ஒன்று ஆட சொல்லி டான்ஸ் ப்ராக்டிஸ் கொடுத்தாரா? இல்ல கலா மாஸ்டர் கொடுத்தாங்களா? எதுக்கு இந்த ஆட்டம்? வயசு ஐம்பது வயசுல இந்த ஆட்டம் தேவையா? ஆ? ம், தாய் கிழவி அங்க சின்னத்தர மாமே மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்காரு. ஆ, சின்னத்தர மாமா மிச்சர் மாமா ஆக்கி அவரை கேவலப்படுத்தி அங்க வீடியோ எடுத்து அதை நீ அப்லோட் பண்ணி போடுத. கடா கிறுக்கு மெண்டல் பேவுல. உன்னை விட உன் மாமே சின்னத்தர மாமனை தான் அங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் மட்டும் வேறும். இது உனக்கு தேவையா? ஆ? இந்த ஆட்டம் ஆடுதிய ஏதாவது கை கால் எலும்புகளும் முடிஞ்சு போச்சுன்னா போல்டு நட்டை போட்டுல அலையணும். நீ குதிக்க குதிய பார்த்தா மேல செண்டிங்க வரைக்கும் குதிக்க, வீட்டு செண்டிங்க மாடி வரைக்கும். கிடக்கு இருக்கு மெண்டல் போல. இந்த ஆட்டம் ஆடுதாப்பா, வயசு ஐம்பது வயசு, ஆ காக்காளி பந்த மாதிரி இப்படிலாம் ஆடாத கிறுக்கு மெண்டல் பே உள்ள tiruchisadhana ஆடிக்கிட்டே இருக்காத. ஆ, படத்துக்கு ஒன்றும் கூப்பிட மாட்டேங்கானே எவனும். எதுக்கு இந்த ஆட்டம்? பைத்தியம் பிடிச்சி முத்தி என்ன வெயில் அடிக்காதனால இப்படி ஆடுதியா? மழை காலத்துல சும்மா நோனா நோனா ஆடி கிடக்க எப்ப பார்த்தாலும். போய் ஒ- வேலை வெட்டிய பாரு, விவசாயத்தை பாரு. இங்க மழை காலம் விழுதுல, போய் அங்க போய் தண்ணி கிண்ணி திறந்து விட்டுருக்காங்கல்ல, வி- விவசாயத்தை போய் பாரு. அதை விட்டுட்டு நம்ம ஆடி கிடக்காது எப்ப பார்த்தாலும் கிறுக்கு மாதிரி. சரியா? ரைட்லாம் மாப்பிள்ளையில வீடியோ பிடிச்சா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்ல அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம்.